ராஜராஜ சோழன். நம்ம ராஜராஜ சோழனோட வரலாறை பற்றி எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இடங்களில் படிச்சிருப்பீங்க. எங்கெல்லாம் படையெடுத்து போனான், எங்கெல்லாம் ஜெயிச்சான், இதை பற்றிலாம் எல்லாம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றின தகவல்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் குறிப்பாக ஒரே ஒரு கேள்வி நான் உங்கள் முன்னாடி வைக்க விரும்பக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ராஜராஜ சோழனை பற்றி பேசும்போது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ராஜராஜ சோழன் எப்போதுமே பார்ப்பனர்களின் காலடியில் கிடந்தான், அவர்கள் காலால் இட்ட வேலையை தலையால் செய்தான், இப்படி தான் பேசுகிறாங்க. என்ன செஞ்சான்? போய் பக்கத்து நாட்டில் கொள்ளையடித்தான், கொண்டாந்து இங்கே வந்து கோயில் கட்டினான் அப்படின்னு. எனக்கு ஒரு கேள்வி, ராஜராஜ சோழன் மட்டும்தான் வந்து பக்கத்து நாட்டில் போய் கொள்ளையடிச்சானா? சோழ நாட்டை வந்து வேறு யாரும் வந்து கொள்ளையடிக்கலையா? அது என்ன, மற்றவங்கெல்லாம் படையெடுத்து வந்தால் அது வெற்றி படையெடுப்பு, ராஜராஜ சோழன் படையெடுத்து ஜெயிச்சா அது மட்டும் கொள்ளையடிக்கிற படையெடுப்புன்னு ஏன் சொல்கிறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு பார்ப்பனிய சிந்தனை ஒன்று இருக்குது. அது என்ன சிந்தனை அப்படின்னு பார்ப்போம். ராஜராஜ சோழனை பற்றி மட்டும் இப்படி குறிப்பாக வன்மத்தோடு எல்லோரும் பேசுகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய வரலாறுல முக்கியமான மன்னர்கள், பெரிய மன்னர்கள் அப்படின்னு வரிசையாக லிஸ்ட்டு சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்டில் முதல்ல வர்ற மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியன். ரெண்டாவது ஒரு முக்கியமான மன்னர் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு யாரையாவது சொல்கிறதா இருந்தால் அக்பரை கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயரை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வீர சிவாஜி, சாம்ராட் சிவாஜியை சொல்லுவாங்க. இந்த 4 பேரெல்லாம் முக்கியமான ஆளுங்களாக சொல்லிவிட்டு ராஜராஜ சோழனை மட்டும் குறிப்பாக மட்டம் தட்டி பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சந்திரகுப்த மௌரியன் அப்படின்னு பேரை சொல்லும்போது அவனோட வெற்றிக்கு எப்போதும் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா சாணக்கியன் அப்படின்னு ஒரு பார்ப்பனர் கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுவாங்க. ரெண்டாவது அக்பர், அவர் ஒரு முகலாய மன்னர், ஒரு இஸ்லாமிய மன்னர். ஆனால் இஸ்லாமிய மன்னரை கூட நல்ல பெரிய மன்னர்னு அவங்க பாராட்டுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட அவையில் பீர்பால் அப்படின்னு ஒரு பார்ப்பன மந்திரி இருந்தார். என்னவோ அக்பரோட அரசவையில் பீர்பால் மட்டும்தான் மந்திரியாக இருந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணதேவராயர் எடுத்துங்க, அவரோட மந்திரி சபைக்கு பேரே வந்து நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 9 மணியான மனிதர்கள் அப்படின்னு பேர். இந்த நவரத்னங்களில் இவங்க முக்கியமான ஆளுன்னு காட்டக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெனாலிராமன் சொல்லுவாங்க. இவ்வளோக்கும் தெனாலிராமன்றவன் வந்து ஒரு மந்திரி கூட கிடையாது. அவர் வந்து அரசாங்க விதூஷகர். விதூஷகர்னா ஐ மீன் விகடகவி. விகடகவின்னு சொன்னால் இன்றைக்கி உள்ள ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தால் ஸ்டாண்டப் காமெடியன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் இருந்ததுனால தான் கிருஷ்ணதேவராயர் இவ்வளோ பெரிய வெற்றியெல்லாம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி சிவாஜி எடுத்திங்கன்னா அவரோட வெற்றிக்கு பூரா காரணமே அவரை வளர்த்த அவரோட குரு ராமதாசர் தான் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ராமதாசர் தான் சிவாஜிக்கு முடிசூட்டவே கூடாதுன்னு சொன்னவருன்றது வேற ஒரு செய்தி இருக்குது. அது பின்ன இன்னொரு இடத்துல பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல நல்லா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ராஜராஜ சோழன் ஓட வெற்றிகளை இவங்க பாராட்டாமல் வேணும்னே வன்மத்தோடு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், ராஜராஜ சோழனுக்கு சமமாக கூட இன்னொரு பார்ப்பன மந்திரியவோ ஒரு புலவரையோ இவங்களால சேர்க்க முடியல. அந்த சேர்க்க முடியலன்ற அளவுக்கு ராஜராஜ சோழனை பற்றின ஆவணங்கள் எல்லாமே கல்வெட்டில் இருக்குது. இவங்களா ஒரு கதையும் உள்ளே சேர்க்க முடியாது. இதுவும் ஒரு முக்கியமான காரணம் ராஜராஜ சோழனை இவங்க மட்டம் தட்டி பேசுகிறதுக்கு. சோழர்கள் அப்படின்னு எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாரும் சொல்லக்கூடியது டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் பொன்னியின் செல்வன் அப்படிம்பாங்க. பொன்னியின் செல்வன் விட்டிங்கன்னா அடுத்தால உடையாரும்பாங்க. இது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு நாவல் இது வந்து கதை புஸ்தகம், அந்த ரெண்டுமே வந்து வரலாற்று புஸ்தகம் இல்லைன்றதை மக்கள் மறந்துடுறாங்க. அந்த கதையோட ஒன்றி போன காரணத்தினால ஒன்றி போய் பொன்னியின் செல்வனும் பொன்னியின் எப்போ நம்ம எந்த வரலாறு சொன்னாலும் சார் பொன்னியின் செல்வன் இப்படி சொல்லியிருக்காங்களே, உடையாரில் இப்படி சொல்லியிருக்காரு அப்படிம்பாங்க. உடையாரில் அப்படி சொன்னார்னா அது பாலகுமாரனோட கற்பனை. பொன்னியின் செல்வனில் கல்கி அப்படி சொல்லியிருக்காருன்னா அது அவரோட கற்பனை. கற்பனையை கதையோடு சேர்த்து அவர் சொல்லியிருக்காரே தவிர அவர் சொன்னதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சொன்னது வரலாறு கிடையாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா ராமாயணத்தில் ராமர் வந்து இந்த இடத்துல தான் பிறந்தாருன்னு சொல்கிறது உண்மைன்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அது எவ்வளோ தூரம் பொய்யோ அதே அளவுக்கு தான் கல்கி சொல்கிற விஷயமும் முழுக்க முழுக்க உண்மை கிடையாது. அது வரலாற்றின் பின்னணியில் எழுதப்பட்ட ஒரு நாவல். இது சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன்லாம் பார்த்துட்டு நானும் ஸ்பைடர்மேன் மாதிரி பறக்க போகிறேன் அப்படிமா. அந்த பசங்களை பார்த்து எனக்கு பெருசாக வருத்தம் இருக்காது. ஏன்னா சின்ன குழந்தைங்க ஒரு ஸ்பைடர்மேன் ஒரு கார்ட்டூன் பார்த்து அவங்க ஈர்க்கப்படுறது நியாயம்தான். ஆனால் இது 40 வயசு 50 வயசு பெரியவங்கெல்லாம் ராமாயணத்தை படிச்சுட்டு நான் ராமர் மாதிரி இப்படி இருக்கணும், ராமர் மாதிரி அப்படி இருக்கணும், ராமர் வந்து என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ராமர் வந்து என்னை காப்பாற்றுவாருன்னு ஒரு 40 வயசு மனுஷன் சொல்லும்போது உண்மையிலே எனக்கு சிரிப்பு வருது. ஒரு 10 வயசு பையன் ஸ்பைடர்மேன் வந்து என்னை காப்பாற்றுவான்னு சொன்னால் எனக்கு சத்தியமாக சிரிப்பு வராது. ஆனால் 40 வயசு ஆள் ராமாயணத்தை பார்த்துட்டு ராமர் வந்து என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறது இதை விட பைத்தியக்காரத்தனம். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சோழர்களோட வரலாறை வரலாற்று ஆசிரியர் யார் சொல்கிறாங்கன்றதை வச்சு பாருங்கள். அதை விட்டுட்டு நாவலில் இந்த நாவலில் அப்படி சொல்லியிருக்கா, அந்த நாவலில் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அது எல்லாமே அவங்களோட கற்பனை. இது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு நாவலும் மிக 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 பிரபலமானதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு நாவலுமே எழுதப்பட்டது இரண்டு பார்ப்பனர்களால். ஸோ அவங்க எழுதும்போது என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே கற்பனை எழுதுறாங்க, அந்த கற்பனையோடு சேர்த்து அவங்களோட பார்ப்பனிய கருத்துக்களை அதில் கொண்டாந்து உங்களுக்கு புகுத்த தான் செய்வாங்க. அதை தடுக்கவும் முடியாது. ரெண்டாவது, ஊடகத்துறை முழுக்க முழுக்க 90% பார்ப்பனருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இன்றைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதைத்தான் எதிர்பார்க்க முடியும். அதனால் ராஜராஜ சோழனோட வரலாறை பற்றி பார்க்கும்போது முக்கியமான நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இதை மாதிரி நாவல்கள், புதினங்கள், கதைகளை வச்சு வரலாறு படிக்காதீங்க. வரலாறை வரலாற்று புத்தகம் மூலமாக படிங்க.
சில பேர் கேட்பீங்க, ஏன் பெரியாரே ராஜராஜ சோழனை திட்டலையா அப்படின்னு கேட்பாங்க. பெரியார் திட்டாத விஷயமே உலகத்தில் கிடையாது. அவர் திருக்குறளை கூட ஒரு காலத்தில் திட்டியிருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் அதை நல்லா ஆய்வு செய்து பார்த்துட்டு இருக்கிறதுல நல்ல புஸ்தகம் திருக்குறள் தான், அதனால் திருக்குறளை எல்லாரும் கண்டிப்பாக படிங்க அப்படின்னாரு. ஆனால் இதே பார்ப்பனர்கள் என்ன சொன்னாங்க, திருக்குறள் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்றது ஒரு ஆங்கிலேய அதிகாரி வந்து அதை புத்தகமாக அச்சிட்டதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பொய். ஆண்டாள் பாசுரத்தில் ஒரு வரி அழகாக வருது, தீக்குறளை ஓதோம், தீமையான திருக்குறளை நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறதா பாட்டே இருக்குது. அப்போ அந்த காலத்துலேயே அவங்களுக்கு திருக்குறள்னு ஒரு புஸ்தகம் இருந்தது தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ பெரியார் வந்து திட்டினாரு ராஜராஜன் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. பெரியார் விமர்சனம் செய்யாத விஷயம் எதுவுமே உலகத்தில் கிடையாது. இப்படி இதை எப்படியே கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியை பெரிய பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் செய்யலை, அவர் அரசாங்கத்தோட பணத்தில் லட்சக்கணக்காக செலவு பண்ணி திருவாரூர் தேரையே ஓட வச்சார், இதில் என்ன நீங்கள்லாம் வந்து பெருசாக பகுத்தறிவு பேச வந்துட்டீங்கன்னு நாளைக்கு நம்மளை பார்த்து கேட்டாலும் கேட்பாங்க. ஏற்கனவே ஒருத்தர் வேறு பேசினார், அவரோட பேரை நான் குறிப்பிட விரும்பலை. கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு கூட்டத்தில் அவர் பேசும்போது இப்படி தான் பேசினார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகாதசி மரணம் துவாதசி தகனம், அது கலைஞருக்கு கிடச்சிருக்கு. அவர் இறந்த நாள் வந்து ஏகாதசி, அவரை அடக்கம் பண்ணது மறுநாள் துவாதசி, அதனால் கலைஞருக்கு நேரடியாக வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னாரு. இதை கேட்டால் கலைஞரே சிரிப்பார். ஸோ நீங்கள் இது மாதிரி திருச்சி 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 பேசுவாங்க. அந்த திருச்சி திருச்சி பேசக்கூடிய விஷயங்கள்லேயே நம்ம மூழ்கிடுறோம். இந்த தொடர் காணொளிகளோட முக்கியமான லட்சியமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழன் உண்மையில் எப்படி இருந்தான், அவன் எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்ப்பனர்களின் அடிமையாக இருந்தானா, இல்லை சுய சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் விஷனரி அப்படிம்பாங்க. உண்மையில் ராஜராஜ சோழன் ஒரு மிகப்பெரிய விஷனரி, ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அடுத்தால இப்படி தான் வரணும், அடுத்தால இதுதான் நடக்கணுன்றதுக்கு எல்லாத்துக்குமே திட்டமிட்டு வேலை செஞ்ச ஒரு திறமையான மன்னனா, இல்லை எல்லோரும் சொல்வது போல அவன் பார்ப்பனர்களின் அடிமையாக இருந்தானா? தொடர்ந்து பார்ப்போம், பேசுவோம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வீடியோ முடியும் போது கடைசியாக சொல்லுவாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க அப்படின்னு. நான் அதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு உண்மையிலே விருப்பம் இருந்தால் இது மாதிரி தெரியாத விஷயங்களை தொடர்ந்து இது பார்க்கணும் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், கமெண்ட்டும் பண்ணலாம்.